தமிழக அரசால் கைதாகி பாதிக்கப்பட்டுள்ள தூய்மை பணியாளர்களின் அறச்சீற்றம் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் எதிரொலிக்கும் என Tamil Nadu அரசு ஊழியர்கள் சங்கம் எச்சரிக்கை விடுத்துள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து அதன் அறிக்கையில், அகிம்சை வழியில் ஜனநாயக முறைப்படி அரசியல் அமைப்பு சட்டம் மக்களுக்கு அளித்திருக்கும் உரிமைகளின் அடிப்படையில் போராட்டம் நடத்தி வந்த தூய்மை பணியாளர்களை நீதிமன்ற உத்தரவு என்ற பெயரில் இரவோடு இரவாக குண்டுகட்டாக தூக்கி எறிந்து வலுக்கட்டாயமாக இழுத்துச் சென்று கைது செய்துள்ள ஆட்சியாளர்களின் செயல் வன்மையான கண்டனத்திற்குரியது. அல்லற்பற்று ஆற்றாது அழுத கண்ணீரன்றே செல்வத்தை தேய்க்கும் படை என்ற குரலில் ஆட்சியாளர்களின் கொடுமை பொறுக்க முடியாமல் மக்கள் சிந்தும் கண்ணீர் ஆட்சியை அழிக்கும் படை கருவியாக மாறும் என்பதற்கு ஏற்ப பாதிக்கப்பட்டு நிற்கும் தூய்மை பணியாளர்களின் அறச்சீற்றம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எதிரொலிக்கும். உங்களுடன் ஸ்டாலின், நலம் காக்கும் ஸ்டாலின், தாயுமானவன் என தலைப்புகளில் இருக்கும் நயமும் நளினமும் ஆளும் திமுக அரசின் நடவடிக்கைகளில் இல்லை என்பதை நினைக்கும் போது மனம் வேதனை உறுகிறது. தூய்மை பணியாளர்களுக்கு ஆதரவாக மாணவர்கள் களம் காண துவங்கியுள்ளார்கள். அடுத்தடுத்து தொழிலாளர் வர்க்கமும் பாட்டாளி வர்க்கமும் போராட்ட களம் காண தயாராக இருக்கிறார்கள். மத்திய அரசின் வேளாண்மை திருத்த சட்டத்திற்கு எதிராக ஓராண்டாக விவசாயிகள் போராடும் போது கூட மத்திய அரசு இது போன்ற வழக்குகளை தொடுத்து விவசாயிகளை ஒடுக்க முற்படவில்லை. ஆனால் தமிழகத்தில் அதிமுக, திமுக அரசு போராட்டங்கள் பெரிய அளவில் முன்னெடுக்கும் போதெல்லாம் தேன்மொழி, கனிமொழி, ரமேஷ் என சமூக செயற்பாட்டாளர் என்ற பெயரில் யாரையாவது ஒருவரை வைத்து பொதுநல வழக்கொன்றை போர்வையில் போராட்டங்களை ஒடுக்க ஆட்சியாளர்களே வழக்கு தொடுத்து போராட்டங்களை நீர்த்து போக செய்யும் முயற்சியை மேற்கொள்வதை மக்கள் அறிந்து உள்ளார்கள். நேர்மையான வழியில் தங்களின் உரிமைக்காக போராடும் மக்களை மாக்களாக நடத்த நினைக்கும் ஆட்சியாளர்களுக்கு பாதிக்கப்பட்டு நிற்கும் தூய்மை பணியாளர்களின் அறச்சீற்றம் ஆட்சிக்கு எதிரான மக்கள் மனநிலையில் துவக்க புள்ளி, எச்சரிக்கை மணி என்பதை ஆட்சியாளர்கள் சற்றே கவனத்தில் கொண்டு செயல்பட்டால் நல்லது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.